ரொம்ப நாளாகவே நிறைய பேர் என்கிட்ட கேட்ட சந்தேகங்களுக்கான விளக்கத்தை தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லார் கூடவும் ஷேர் பண்ண போகிறேன். சந்தேகம் என்ன அப்படின்னு சொன்னால், கனவுல தண்ணீரை பார்க்குறேன், கனவுல நான் தண்ணீர் குடிக்கிற மாதிரி பார்க்குறேன், மழை பெய்கிற மாதிரியும் மழையில் நான் நனையிற மாதிரியும் பார்க்குறேன், அருவியை பார்க்குறேன், அருவியில் நான் நீச்சல் அடிக்கிற மாதிரியெல்லாம் கனவு காணுறேன், இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் என்கிட்ட ரிப்பீட்டடாக ரொம்ப நாளாகவே கேட்டுட்ருக்காங்க. அதாவது தண்ணீரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய கனவுகளுடைய மீனிங்கை தான் நான் இந்த வீடியோவின் மூலமாக உங்கள் எல்லார் கூடவும் விளக்கமாக ஷேர் பண்ண போகிறேன். ஆனால் அதுக்கு முன்னாடி கனவுகள் வரத்துக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ரொம்ப முதன்மையான முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், நம்மளால் உணர முடியாத, நம்மளால் சொல்யூஷன் கண்டுபிடிக்க முடியாத சில விஷயங்களுக்கு விளக்கமாக நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் கனவுகள் மூலமாக வெளியே கொண்டு வர முயற்சி செய்யும். அதற்கான ஒரு மிகப்பெரிய ஒரே பாதை தான் கனவுகள். நீங்கள் ஏதாவது ஒரு பரிதாபமான நிலையிலையோ அல்லது மனக்குழப்பத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால், அந்த பரிதாபமான அந்த மனநிலைக்கும் அந்த குழப்பமான மனநிலைக்கும் ஆன்சராக கனவுகள் பல்வேறு நேரங்களில் இருக்கிறது ஜென்ரலான ஒரு விஷயம். காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு, எஸ், உங்களுடைய ஆழ்மனம் அப்படிங்கிற சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, நீங்கள் உணர முடியாத சில சிக்கல்களை, அதாவது பார்த்திங்கன்னா எனக்கு வந்து ஒரு பர்டிகுலர் விஷயம் வந்து தப்பாக இருக்குது, அதை எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு தெரியல, அந்த ஐடியா எப்படி வரும்னு தெரியல, ஒரு எண்ணம் ஒரு தாட் எனக்கு வேணும், அந்த ஐடியாவில் இருந்து எனக்கு மிகப்பெரிய வாழ்க்கையுடைய பாதை ஒன்று க்ரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருப்பீங்க, ஒரு குழப்பத்தோடு இருப்பீங்க. அந்த நேரத்தில் சப்கான்ஷியஸ் மைண்ட் என்ன பண்ணுன்னா, கை கட்டி வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு இருக்காது. அது என்ன செய்யும்னா, உங்களுடைய குழப்பங்களுக்கான உங்களுடைய சந்தேகங்களுக்கான பதிலை நேரடியாக கனவுகள் மூலம் உங்களை தொடர்பு கொண்டு தெரியப்படுத்தும். அப்படி நேரடியாக தொடர்பு கொள்ளக்கூடிய உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு தண்ணீரை ஏன் உங்களுடைய கனவு மூலமாக காட்டுறாங்க, தண்ணீர் மூலமாக என்ன மெசேஜை உங்களுக்கு ஷேர் பண்ண ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற உள்ளார்ந்த சொப்பனங்களுக்கான அர்த்தங்களை தான் நாம் இப்போ இந்த வீடியோவின் மூலமாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான கிளாஸஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். அதாவது relationship attract, money attract, job attract, இது போன்ற கிளாஸஸ் எல்லாம் எடுத்துகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் இது போன்ற கிளாஸஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு தோணுதுன்னா கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அண்ட் then நான் நிறைய பேருக்கு லா ஆஃப் அட்ராக்ஷன் ரிலேட்டடான, ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டடான, சைக்கலாஜிக்கல் ரிலேட்டடான கவுன்சிலிங் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை இது போன்ற கவுன்சிலிங்கில் நீங்கள் ஜாயின் பண்ணணும், உங்களுடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும், விளக்கத்தை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Okay fine. தண்ணீரை கனவுல நீங்கள் பார்க்குறதுனுடைய விளக்கங்களை நாம் இப்போ பார்க்கலாம். நம்பர் 1, நீங்கள் வெறுமனே தண்ணீரை வீட்டில் இருக்கிற மாதிரி பார்க்குறீங்க, அல்லது நீங்கள் அந்த தண்ணீரை ஒரு பாட்டிலில் பிடிக்கிற மாதிரியோ அல்லது ஒரு குடத்தில் நிரப்புற மாதிரியோ நீங்கள் கனவுல பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் அதனுடைய மீனிங் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல நாட்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கரண்ட் சுச்சுவேஷனில் இது மாறாதா, இந்த சூழ்நிலையில் நான் கடந்து போயிட்டு என் வாழ்க்கையில் ஒரு திருப்பம் வராதா, இந்த சினிமாலெல்லாம் பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு டேர்னிங் பாயிண்ட் வந்து என் லைஃப் மாறிடாதா அப்படின்னு சொல்லி ஏங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் இது போன்ற தண்ணீர் நிரப்புதல், பாட்டிலில் தண்ணீர் பிடிக்கிறீங்க அல்லது வீட்டில் ஒரு குடத்தில் தண்ணீர் இருக்கிறத பார்க்குறீங்க அல்லது அதை நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்கு எடுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான கனவுகள் வருதுன்னா உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சி, செழிப்பு, நல்ல நாட்கள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அதுதான் உங்களுடைய சப்கான்ஷியஸ் மைண்ட் உங்களுக்கு மெசேஜாக கொடுக்குது. நம்பர் 2, மலை. மலையை நீங்கள் பார்க்குறீங்க ஒரு வியூவராக இருந்து, அல்லது நீங்கள் மலையில் நனைகிறீங்க, அந்த மலை துளி பார்த்தீங்கன்னா உங்கள் உடம்பு மேலே படுறதை நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இடையில் அன்பு அதிகமாக உருவாக போகுது அப்படின்னு அர்த்தம். ஒரு உதாரணத்துக்கு குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா, அவங்க எல்லாருமே அவங்க வாய் கொண்டு உங்களை பாராட்ட ஆரம்பிச்சிருவாங்க, குறை சொல்கிறதெல்லாம் ஸ்டாப் ஆகிடும். இந்த பிரிவினை ஒரு ஃபேமிலிக்குள்ளேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவன் இப்படி தான் நான் இப்படி தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரிவினை இருக்கும். அண்ட் போட்டி, பொறாமை இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையா? இது எல்லாம் இவ்வளவு காலம் உங்கள் ஃபேமிலியில் இருந்திருக்கு, அதனால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வந்துட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் ஸ்டாப் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த போட்டி, பொறாமை இது எல்லாமே குறைஞ்சு உங்களுக்கு சாதகமான சூழ்நிலைகள் இனி வரப்போகிற காலங்களில் உருவாக போகுது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். நம்பர் 3, அருவி. அருவியே நீங்கள் பார்க்குறீங்க, ஒரு பிக்சர் மாதிரி பார்க்குறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அருவியில் நீங்கள் குளிக்கிறீங்க அல்லது நீச்சல் அடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் மங்களகரமான நாட்களை குறிக்குது. ஓகேங்களா? மோசமான நாட்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க இது வரைக்கும், அண்ட் மோசமான மக்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்னடா இப்படிப்பட்ட ஆட்கள்லாம் நான் ஏன்டா என் வாழ்க்கையில் பார்த்தேன், இப்படிப்பட்ட ஆட்களுடைய மெமரிஸ் எல்லாம் என்னை விட்டு போயிடாதா, அவங்க பண்ண துரோகத்தெல்லாம் என்னால் மறக்கவே முடியலடா அப்படிலாம் உங்களுக்குள்ள நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருப்பீங்கல்ல. எல்லாரோட லைஃப்லையும் அப்படி ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க. இந்த பர்சனை மட்டும் இனிமேல் இந்த பிரபஞ்சம் என் கண்ணில் மட்டும் காட்டிடவே கூடாது அப்படின்லாம் நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க.
ஸோ அந்த மாதிரியான நபர்களையும் அந்த மாதிரியான நபர்கள் பண்ண செயல்களும் உங்கள் மனசை விட்டு அகன்று நீங்கள் நிம்மதியாக வாழ போகிறீங்க அப்படிங்கிறத இந்த அருவி அண்ட் அருவி குளியல், அருவி நீச்சல் இது வந்து குறிக்குது. மோசமான நபர்களுடைய நினைவுகளையும் மோசமான நபர்கள் கொடுத்த நாட்களையும் நீங்கள் கடந்து சக்ஸஸ்ஃபுல்லாக மனசு லேசான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ போகிறீங்க. அதுவும் ஆன் the ஸ்பாட்டில் இன்னும் கொஞ்ச நாளில், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். நம்பர் 4, தண்ணீர் எடுக்கிறீங்க. அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டிலில் தண்ணீர் எடுக்கிறீங்க, அல்லது ஒரு குடத்தில் தண்ணீர் எடுக்கிறீங்க, அல்லது குடிக்கிறதுக்கே தண்ணீர் வந்து ஒரு டம்ளரில் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த தண்ணீர் வந்து காணாமல் போயிடுது, அல்லது அந்த தாகம் வந்து குறையவே மாட்டேங்குது. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரோட்டில் தண்ணீர் இருக்கிற மாதிரியோ இல்லை ஒரு குளத்துல தண்ணீர் இருக்க மாதிரியோ இருக்கும். நம்ம ஓடி போய் பார்க்கும்போது காணல் நீர் மாதிரி காணாமல் போயிடுது. இது வந்து உங்கள் கனவுல நடக்குது. தண்ணீரை தேடி தண்ணீர் தண்ணீர்னு சொல்லி நீங்கள் தவிச்சு நடந்து போயிட்டுருக்கீங்க, தேடி அலையிறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இது பாசிட்டிவான அறிகுறி கிடையாது. ஏன்னா நீங்கள் தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு தான் அர்த்தம். தடைகள் நிறையவே உருவாக போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அந்த தப்பான வழியில் நீங்கள் எங்கே போயிட்டுருக்கீங்க, எது தப்பான வழி அப்படிங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி அதிலிருந்து வெளியில் வந்துருங்க. தடைகள்ங்கிறது எது ரிலேட்டடாக வரும் அப்படின்னா மங்களகரமான விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஐ மீன் ஒரு மேரேஜ் பண்ணணும், நாம் வந்து லவ் பண்ணுற பர்சனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படி நீங்கள் ஒரு பயணம் போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அந்த பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த தடை என்ன, நான் என்ன தப்பு செஞ்சிட்ருக்கேன் அப்படிங்கிறத ரியலைஸ் பண்ணி அதை நீங்கள் சரி செய்யும் போது தானாகவே தடைகள் ரிலீஸ் ஆகிடும், உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். அதற்கு முன்கூட்டியே இந்த யூனிவர்ஸும் இந்த சப்கான்ஷியஸ் மைண்டும் உங்களுக்கு வெளிப்படுத்துது. ஸோ இந்த 4 அறிகுறிகளும் இந்த 4 கனவுகளுக்கான அர்த்தங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது ரிலேட்டடாக உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் என்கிட்ட கேளுங்க. அல்லது என்கிட்ட பர்சனலாக உங்களுடைய டவுட்ஸ் எல்லாம் கிளாரிஃபை பண்ணிக்கணும், எனக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது இந்த law of attraction, spiritual, psychological ரீதியாக ஏன்ப்பா இவன் இப்படி பண்ணுறான், இவன் இப்படிலாம் பண்ணக்கூடாது, இவன் இப்படி தான் சரியாவான், இந்த மாதிரியான நிறைய குழப்பங்களும் சந்தேகங்களும் இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் பர்சனல் கவுன்சிலிங் என்கிட்ட எடுத்துக்கலாம். பர்சனல் கவுன்சிலிங் அண்ட் கிளாஸஸ் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பர்சனல் ஃபோன் காலில் தான் நடக்கும். யாருக்கும் குரூப் போட்டு வச்சுட்டு ரேண்டமாக எதையோ ஒன்று சென்ட் பண்ணுறது வந்து என்னுடைய கிளாஸஸ்லேயும் கவுன்சிலிங்லையும் இருக்காது. ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் தனித்தனியாக பேசி அவங்களுடைய மனநிலையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க இப்போ என்ன இஷ்யூவில் இருக்காங்க, அந்த பிரச்சனையோட டெப்த்தை புரிஞ்சுக்கிட்டு தான் நான் ப்ராக்டிசஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டு இருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.